வணக்கம், நான் வேலு. நாம் இப்போ எங்கே இருக்கிறோம்னா ஆந்திரா மாநிலம் குண்டூரில் இருக்கோம். அடிக்கடி வேலை விஷயமா ஆந்திராவுக்கு குண்டூருக்கு வந்து போவோம், அது எல்லாத்துக்கும் தெரியும். இன்றைக்கி வேலையை முடிச்சுட்டு கொஞ்சம் டைம் ஃப்ரீயாக கிடச்சிது, லீவ் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். எங்கேயா போகலான்னு ஒரு சின்ன பிளான் போட்டோம். குண்டூர்லேருந்து ஒரு 70 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற சீராள பக்கத்தில்
రామాపురం.
ராமபுரம் பீச்சுக்கு கிளம்பியாச்சு. காரில் தான் கிளம்பியிருக்கோம். நண்பர் கிருஷ்ணா ஹாய்
హాయ్
வெங்கட்ராவ் கிளம்பியாச்சு.
హాయ్
ராமபுரம் பீச், சீராள பக்கத்தில் இருக்கிற ராமபுரம் பீச்சுக்கு இங்கேருந்து கிளம்பிட்டோம். இங்கேருந்து 70 கிலோமீட்டர் தூரம். திடீர் பிளான், 5 நிமிஷத்தில் பிளான் பண்ணி அப்படியே காரை ஸ்டார்ட் பண்ணி கிளம்பியாச்சு. போகலாமா ராமபுரம் பீச்சுக்கு? சரி பண்ணா.
హాయ్ ఫ్రెండ్స్, కార్తీక మాసం సందర్భంగా ఒకరోజు మాకు కొంచెం హాలిడే వచ్చింది. అందువల్ల మేము రామాపురం బీచ్కి వెళ్ళి ఎంజాయ్ చేయాలని అనుకుంటున్నాం.
అవును,
హాయ్, నేను కూడా వెళ్తున్నాను, మేము ఎంజాయ్ చేస్తాం.
போகலாம். பீச்சில் போய் பார்ப்போம்.
ఏదో ఒకటి చెప్పడమే కావాల్సింది.
போகலாமா? அந்த வேலை இருக்கோம். ராமபுரம் பீச்சுக்கு போய்கிட்டு இருக்கோம். அங்கே என்ன பிளானுமே இல்லை, சின்ன பிளான் தான். நல்லா பீச்சில் போய் என்ஜாய் பண்ண போகிறோம். ட்ரெடிஷ்னல் ஆந்திரா ஃபுட்டு சாப்பிட போகிறோம். ஃபிஷ்ஷு, வெரைட்டி வெரைட்டி ஃபிஷ்ஷு இருக்குங்க அங்கே. நம்ம முடிஞ்சால் எல்லாத்தையும் சாப்பிட்டு டேஸ்ட் பார்க்கலாம். சாப்பாடு, பீச்சு, என்ஜாய், இதுதான் இந்த வீடியோவில் இருக்க போகுது. பார்ப்போம், போகலாம். என்ன நடக்கிறத லைவாக போய் பார்ப்போம். போகலாமா? இப்போ நம்ம குண்டூர்லேருந்து ஏன் இது பருத்திப்பாடு வந்தாச்சு.
పత్తిపాడు.
இங்கேருந்து பரிச்சூர் போனோம். அதை தாண்டி சீராளா பக்கத்தில் ராமபுரம் பீச்சு. 10-15 கிலோமீட்டர் வந்திருக்கோம். இன்னொரு 55 கிலோமீட்டர் போகணும். போகலாம். போகிற வழியில் விவசாய நிலங்கள் சுற்றி இருக்குது பாருங்கள். இதில் நம்ம ஊரில் இல்லாத ஒன்று என்ன அப்படின்னா சுருட்டு பீடி இலை, இது பீடி புகையிலை, அது இங்கே விளையுது. இது கவர்மெண்ட்டு அலோவ் பண்ணி விளைய வைப்பாங்க. இதுதான் பீடி இலை. இது உங்களுக்கு நம்ம ஏரியாவில் கிடையாது. இது சுருட்டு, சிகரெட்டுக்குள்ளே தூள், பீடி தூள் எல்லாமே இங்கே விளையக்கூடிய இடம் இது. இது இப்போ தான் நட்டுருக்காங்க. நட்டு இப்போ ஒரு 2 வாரம் 1 வாரம் இருக்கும் நினைக்கிறேன். இது கொஞ்சம் வளர்ந்துருக்கு. இது இவ்வளோ உயரம், அதாவது ஒரு ஆள் இடுப்பு உயரத்துக்கு வளரும். சுருட்டுக்கு பயன்படுத்துவாங்க இந்த இலையை, பீடி சுருட்டுக்கு. ஒரு ஃபேக்ட்ரி எது இருந்துச்சுன்னா உங்களுக்கு போகிற வழியில் காமிக்க. சுருட்டு, சிகரெட்டுக்குள்ளே பீடி தூள் இந்த மாதிரி தேவைப்படக்கூடிய இது இதில் விளைய வைக்கிறாங்க விவசாய நிலங்களில். இந்த காடு மொத்தம் அதாக தான் இருக்குது ஆந்திராவில். சரி, போகிற வழியில் உங்களுக்கு காட்டுறேன்னு தோணுச்சு, அதனால் காட்டினேன். போகலாமா? இதோட கம்பெனி ஃபேக்ட்ரி போகிற வழியில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக காட்டுறேன். சரியா? போகலாம். நம்ம i20 அங்கே நிற்கி செல்லக்குட்டி ஏறி போகலாம்.
சீராலா வந்தாச்சு. இங்கேருந்து பீச்சுக்கு ஒரு 9 கிலோமீட்டர் இருக்குது. இது சீராலா ரயில்வே ஸ்டேஷன் இந்த இருக்குது பார்த்தீங்களா. இது ஆப்போசிட்டில் Chirala bus stand. Andhra Pradesh road transport corporation bus உள்ளே இருக்கா. ஆப்போசிட்டில் சீராலா ரயில்வே ஸ்டேஷன். இன்னும் ஒரு 9 கிலோமீட்டர் போனால் ராமபுரம் பீச். இன்னும் ஒரு 20 நிமிஷத்தில் போயிடலாம். இந்த பாருங்கள் சீராலா ரயில்வே ஸ்டேஷன் இது. இங்கே அடிக்கடி வந்திருக்கேன் நானும், இறங்கியிருக்கேன் ஏறியிருக்கேன் இந்த ஸ்டேஷனில் நிறையா வாட்டி. பீச்சுக்கு போகலாம். சீராலா வந்தாச்சு. இங்கேருந்து பீச்சுக்கு ஒரு 9 கிலோமீட்டர் இருக்குது. இது சீராலா ரயில்வே ஸ்டேஷன் இந்த இருக்குது பார்த்தீங்களா. இது ஆப்போசிட்டில் Chirala bus stand. Andhra Pradesh road transport corporation bus உள்ளே இருக்கா. ஆப்போசிட்டில் சீராலா ரயில்வே ஸ்டேஷன். இன்னும் ஒரு 9 கிலோமீட்டர் போனால் ராமபுரம் பீச். இன்னும் ஒரு 20 நிமிஷத்தில் போயிடலாம். இந்த பாருங்கள் சீராலா ரயில்வே ஸ்டேஷன் இது. இங்கே அடிக்கடி வந்திருக்கேன் நானும், இறங்கியிருக்கேன் ஏறியிருக்கேன் இந்த ஸ்டேஷனில் நிறையா வாட்டி. பீச்சுக்கு போகலாம். வந்தாச்சு இங்கே சீராலா ராமபுரம் பீச்சுக்கு.
రామాపురం.
ராமபுரம் பீச் இது தெரியுதா உங்களுக்கு? இறங்கி பார்ப்போம். வந்துட்டோம். பீச்சு சூப்பராக இருக்குது. சின்ன சின்ன மீன்பிடி தோணிகள் நிறையா நிற்கிது. நான் இறங்கலை, கார் பார்க் பண்ணிவிட்டு பீச்சுக்கு போகலாம். இறங்க போகிறோம். சூப்பராக இருக்குது. ஏற்கனவே ஒரு தடவை வந்திருக்கேன் நினைக்கிறேன் இந்த பீச்சுக்கு. இறங்கி பார்த்தா தெரியும். போகலாம். வந்தாச்சு சீராலா பீச்சுக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்க. சீராலா ராமபுரம் பீச்சு சூப்பராக வந்து இறங்கிட்டோம். கோவாவில் வெங்கட்ராவும் நானும் கோவாவில் என்ஜாய் பண்ணோம். செல்வகுமார் கோவா பீச் తర్వాత இப்போ சீராலா பீச்சுக்கு கிருஷ்ணா வெங்கட்ராவ் நானும் வந்தாச்சு. கார்த்திகை மாதம் கடைசி, அதாவது நவம்பர் கடைசியில் வந்திருக்கோம். 2024 நவம்பர் கடைசியில். அலை கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. கடல் அலைகள் பக்கத்தில் போய் பார்ப்போம். அலைகள் கொஞ்சம் அதிகமாகவே தெரியுது இன்றைக்கி. தண்ணி கலங்கி வருது. நம்ம சென்னையில் கொஞ்சம் புயல், நவம்பர் 30ஆம் தேதி புயல் அறிவிச்சிருக்காங்க.
அதனால் இங்கே வரைக்கும் அந்த எஃபெக்ட் இருக்குது, நல்லா பொங்கி வருது, பார்த்தா தெரியும். வீக்கெண்டுனா அதிகமாக கூட்டம் இருக்கும். இது வீக் டேஸில் வந்திருக்கோம் நாங்கள், ஃப்ரீயாக இருக்கும்ட்டு. கால் டச் ஆயினா நீ இல்லை போகலாமா உள்ள குளிப்போமா? ஒரு குளி போடுமா கடலில்? ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிட்டோம். ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு சும்மா ஒரு வீடியோ எடுத்துகிட்டு போகலான்ட்டு வந்தோம். ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு உள்ளே போய் ஒரு குளிப்பு குளிக்கலாம். தண்ணி கலங்கலாக இருக்குது, என்னன்னு தெரியல. சூப்பராக என்ஜாய் செய்தாங்க பாருங்கள் பீச்சு ஸ்கூட்டர் பைக்கில். நம்ம ஒரு ரவுண்டு ரைடு போமா? அதில் போகலாமா?
పోయింది పోయింది
போயிருந்தா சரி, போயிருந்தா.
పోయింది పోయింది పోయింది. అబ్బా
హాయ్ ఫ్రెండ్స్,
పోయింది. ఏం కాదు ఏం కాదు.
ఏం కాదా? అట్లయితే పర్లేదు.
స్విమ్మింగ్ పూల్ లోపల తీసాడా?
ఆహా, అట్లయితే పర్లేదు.
சூப்பர். இந்த ராமபுரம் பீச்சில் பாருங்கள், நான் நிற்க இடம் முட்டுக்கு தான் இருக்குது. தெரியுதா? முட்டு ஒரு அடி கீழே போனோம்னா அப்படியே இடுப்பு அளவுக்கு முங்குதுங்க. இந்த இடத்துக்கு இவ்வளோ ஆழம் இருக்குது. எந்த இடம் ஆழம் எந்த இடம் உயரங்கிறது மேடுங்கிறது தெரிய மாட்டேங்குது. செம்மையாக அடிச்சு நொறுக்குது அலை. ஹவு how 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 how. என்ன வெங்கட்ராமணா,
వెళ్ళిపోదాం.
என்ன ராணா ரோப்புக்கு ரோப்புக்கு ராணா? பேசுகிறேன் சார், கொஞ்சம் பைக். சூப்பராக குளிச்சாச்சு, சூப்பராக மணல் பூச்சி என்ஜாய் என்ஜாய்.
<laughs>
கட்சி
ఏది కట్టి చూడే బాబు. వచ్చింది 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 వచ్చింది.
சூப்பராக இருக்காங்க இந்த விளாட்டு. 46 வயசில் விளையாடக்கூடிய விளையாட்டு அப்படின்னு நீங்கள் கேட்கறது யாருக்கு தெரியுது?
46.
46 வயசு ஆச்சு உனக்கு, நீ விளையாட விளையாட்டா இது? என்ன செய்யறது?
ఏదో ఒకటి చెయ్యి.
சூப்பராக இருக்காங்க இந்த விளையாட்டு. மணல் வீடு, மணல் கோபுரம்.
చిన్నగా స్లోగా
சின்ன செய்யணும். கீழனுக்கு இறங்குது, கீழனுக்கு இறங்கிருச்சு. ஐயையோ நம்ம வீடு உடஞ்சிருச்சு. ஐயையோ கஷ்டப்பட்டு கட்டின வீடு உடஞ்சிருச்சுங்க. கிருஷ்ணா பாருங்க சூப்பராக கட்டிக்கிட்டு இருக்காரு. கட்டாவுக்கு எந்த ஐடியாவும் இல்லை, பார்த்துக்கிட்டு இருக்காரு. அலை வந்துருச்சு, அலை.
అరే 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 మామా నేను బాగా నీటి కట్టా.
பாருங்க விளையாட்டு இன்னும் முடியலை, அப்படியே போயிட்டே இருக்கு.
కొట్టు కొట్టు.
నా ఎవరిది బాగుంది అని అడుగు. ఎవరిది ఎవరి
நாக்குலே பாவுது.
లైక్ షేర్ కామెంట్. ఎవరి టెంపుల్ బాగుంది? అలా
ஏன் கூட சூப்பராக இருக்கா என்னோட டெம்பிள்? கிருஷ்ணா கூட சூப்பராக இருக்கான்னு கமெண்டில் சொல்லுங்கள் எது நல்லா இருக்குன்னு. நான் கூட சூப்பராக. ஐ பச்சை பிள்ளையாக மாறிட்டாங்க ரெண்டு பேரும். அங்கே ரெண்டு குழந்தைங்க விளாண்டுட்டு இருக்கேன். அவங்களும் நாங்களும் ஒன்று. 5-6 வயசு ஆகுது அவங்களுக்கு, அந்த பிள்ளைங்களுக்கும் நமக்கும். சூப்பர். நம்ம வீடை காலி பண்ணிட்டாங்க, இடிச்சு உடச்சிட்டாங்க. பரவாயில்ல. ஒரு குழி போடுமா? கேமரா மொத்தம் மணல், கை கேமரா எல்லாம் மணல் ஆகி போச்சு. ஒரு குளிச்சு வரலாம். செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு கிருஷ்ணா. நம்மளும் ஒரு முங்கு போடுமா? கொஞ்சம் உள்ளதுலேயே போவோம். உள்ளதுலேயே போயிட்டு ஒரு முங்கை போட்டு வரலாம். மொத்தம் மணல் ஆகி போச்சா? ஆமாய் கேமரா முங்கிடுச்சு, பரவாயில்ல. பெரிய ஆளை வந்து அடிக்க போகுது நம்மளை. அடுத்துட்டு சரி, ரொம்ப ஓவரா காட்ட வேண்டாம், ஆஃப் பண்ணி வைக்கிறேன். சரியா? சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு. ஆ ஓகேவா? சாலா என்ன நீச்சல் குளத்தில் படுத்துக்க மாதிரி பெருமாள். ஓ மண்ணெளி போடாதே கேமரா. கேமரா கேமரா அம்மா போ. சரி, கட் பண்ண மண்ணெல்லி இருந்தாங்க வச்சிருவோம். நாங்கள் என்ன ஒன்று விளாண்ட விளாட்ட ரெண்டு குழந்தைங்க விளாண்டுக்கிட்டு இருப்பாங்க சூப்பராக. ஹாய் ஹாய் ஜப்பு, ஹாய். சூப்பராக பீச்சில் விளாண்டுட்டு இருக்கு குழந்தைங்க. மண்ணள்ளி கரண்டியில் இதில் இதே விளாட்டு தான் நாங்களும் இன்னும் 3 விளாண்டுட்டு இருந்தோம். பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட் பண்ணோமா? சூப்பராக குளிச்சாச்சு. கிட்டத்தட்ட 1 மணி நேரம் அருமையாக குளித்து என்ஜாய் பண்ணி நல்லா குழந்த மாதிரி விளையாண்டு அந்த குழந்தைய ஒரு குழந்தை நினச்சேன் அந்த இருக்கு பாருங்க, அந்த குழந்தைய நானும் அதே மாதிரி நானும் விளையாண்டு என்ஜாய் பண்ணி முடிச்சிட்டோம். இந்த பீச்சுக்கு நன்றி சொல்லிட்டு கிளம்புவோம். மணி 12 ஆகுது. நன்றி சேராலா ராமபுரம் பீச்சுக்கு ஒரு பெரிய நன்றி. கிளம்பலாமா? எழுதாவா? ஆ பாய்.
ఓకే బాయ్.
அடுத்து எக்கடா
రిసార్ట్కి వెళ్ళి భోజనం చేద్దాం.
భోజనం చేస్తావా? நல்லா சாப்பிட்டுட்டு ஆந்திரா ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு கிடச்சா சூப்பராக இருக்கும். சாப்பிட்டுட்டு அடுத்து என்ன செய்யலாங்கிற பார்க்கலாம். சூப்பராக அமைஞ்சுது இந்த Chirala beach tour, Ramapuram beach tour.
Ramapuram.
10 நிமிஷம் முன்னாடி பிளான் பண்ணி காரை ஸ்டார்ட் பண்ணி வந்தோம். 1 மணி நேரம் என்ஜாய் பண்ணோம். நான் சாப்பிட போகிறோம். என்ன சாப்பிடுங்கிற அப்டேட் பண்ணுதேன். போகலாம், ஹோட்டலில் போய் பார்க்கலாம். இந்த பீச்சுக்கு ஒரு நன்றி. பாய் பாய். ஃபுல்லாக ஒர்க் கவர் பண்ணுறேன். ராமபுரம் பீச்சு சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி வீக் டேஸ்னால கூட்டம் ரொம்ப கம்மி. சண்டே, சாட்டர்டே சண்டே கூட்டம் அதிகமாக இருக்கும். சரி போகலாம்.
Bye bye
நன்றி, bye. Ramavaram beach,
bye, I love you.
bye bye. செல்லக்குட்டி, செல்லக்குட்டி பாய் பாய்.
And hello.
నేను వస్తావా ఈ గేమ్కి? ఈ గేమ్కి నాను వస్తావా? నేను కూడా వస్తున్నావా? Bye Bye.
Bye bye. Thank you. Bye బోలో యాన్.
சரி, அந்த குழந்தைங்க விளாண்டுட்டு இருக்கு. நம்ம விளாண்டு முடிச்சாச்சு, குளிச்சாச்சு, கிளம்பலாமா? அந்த பிள்ளைக்கு ஒரு பாய் சொல்லியாச்சு, போகலாம். நம்ம கார் அந்த அன்னைக்கு i20 போகலாம். பீச்சில் குளிச்சுட்டு, ராமவரம் பீச்சில் குளிச்சுட்டு சீராலா பீச்சுக்கு வந்திருக்கோம். ஃபுல்லாக மீன்பிடி படகு போர்டு ஃபுல்லாக இருக்குது. மீன் வாங்கி, சீலா மீன் வாங்கி சாப்பிட்லான்னு வந்திருக்கோம். கிடைக்குமான்னு விசாரிக்க போயிருக்காரு நம்ம கிருஷ்ணா. காலையில் 6 மணிக்கு வந்தால் கிடைக்குமாங்க. பார்ப்போம், கிடச்சுன்னா ஸ்ப்ரே பண்ணி சாப்பிட்டு போகலாம். அவ்வளோ மீன்பிடி படகு காலையில் 6 மணிக்கு அதில் ஏலம் விடுவாங்களாம். அங்கே உள்ள கடலில் போய் மீனை பிடிச்சிட்டு வந்து ஏலம் விடுவாங்களாம். நமக்கு இப்போ கிடச்சுன்னா ஸ்ப்ரே பண்ணி சாப்பிட்டு போகலாம். என்ன கிடைக்குன்னு பார்ப்போம். விசாரிக்காரு எங்கே கிடைக்கும் அப்படின்னு உள்ளே இருக்காரு. அண்ணா ஒன்றாண்ணா
లేదన్నా, రొయ్య ఫ్రాన్స్ ఉందంటున్నా.
பிரான்ச் ఒకటి ఉందా?
ఫ్రాన్స్ ఒకటి ఉంది.
பிரான்ச் இருக்கா? பிரான்ச் சாப்பிடுமா?
వంజరం ఉందా?
ஏ வந்து வஞ்சிரம் வந்தா
వంజరం ఉందంట. ఎంత ఉంది? చిన్నదా పెద్దది ఉందా?
தீம் பிரான்ஸு.
ఇదిగో తీసుకుంటున్నావా? నేను చూడలేదు. ఇదిగో ఇవి పెద్దవి,
ఇది పెద్ద.
ఇవి ఉన్నాయి.
ఇది ఎంతమ్మా?
ஃப்ரை பண்ணி சாப்பிடும்.
ఈ 500 కేజీ.
ఎన్ని వస్తాయి?
எந்த இது?
ఎన్ని పీసులు వస్తాయో నాకైతే తెలియదు.
నేను ఊరికి అడుగుతున్నా నీకు తెలిసింది కదా ఎన్ని పీసులు వస్తాయి అంటున్నా.
మా ఈ ఎన్ని పీసులు వస్తాయి కేజీకి?
కేజీకి వస్తాయి ఒక 9-10 వస్తాయి.
కారు తాళం తీలే.
எந்தண்ணா ஒரு பீஸ் எந்த?
10 వస్తాయి.
కేజీ 500 రూపీస్ అంటున్నా.
ஒரு கிலோ 500 ரூபாயா?
కేజీకి ఒక 10 పీస్ వస్తుందంట. 9 to 10 pieces.
10 piece 500 ரூபா. இது ஃப்ரை பண்ணி சாப்பிடலாம்.
Periya Periya prawns
சூப்பராக ஃப்ரை பண்ணி சாப்பிடலாமா? ம். பிரான்ஸு 10 பீஸ் 500 ரூபாயா? ம். வேறு மீன் இல்லை, இது ஒக்கட்டி வந்தா?
ஒரு కేజీ.
இது ஒக்கட்டி வந்து வேறு
లే నా వంజరంకి వెళ్ళారు.
ఇదిగో
வஞ்சிரம் இல்லையாரா?
వంజరం వెళ్ళారు.
சரி, அடுப்பு உண்டு,
అన్నాచి
ఇది
கேஸ் உண்டு.
అన్నాచి.
వేరా, అది ఇది వేరా, ఇది వేరా, ఇది వేరా, ఇది వేరా.
இது வேறையா? இது வேறு, இது வேறு. இது பேர்? இது பேர்
ఇది తెల్లరయ్యి అంటాం.
ఇదేంటి?
అవును.
తెల్ల రొయ్య, వైట్ రొయ్య, వైట్ ప్రాన్స్,
అవును.
అది ఇది టైగర్,
ఇది tiger.
tiger prawns,
Tiger prawns.
ఇది కలంద.
కలందా.
கலந்த பிரான்ஸு. అవును అవును. சரி சரி
చేపలే ఉన్నాయమ్మా మీ దగ్గర?
చేపలు చందవాలు ఉన్నాయి.
ఏ చందువా చూపించండి.
சரி. நம்ம எதுன்னு டிசைட் பண்ணோம்.
అదంతా చందువా.
இன்னும் 2-3 பேர் எடுக்க போயிருக்காங்க. டிசைட் பண்ணி இந்த அடுப்பில் பொரித்து சாப்பிட்டுட்டு போகலாம்.
ఇక్కడే కర్రీ కావాలన్నా చేసిస్తారంటున్నా.
ఇక్కడే செஞ்சு சாப்பிட்டு போகலாம். சரியா?
మాకు తెలీదు, మేము ఫస్ట్
கருவாடு காய போட்டுருக்காங்க பாருங்கள், சூப்பராக.
డ్రై ఫిష్.
అవును, நம்ம ஊரில் மாலை கட்டுக்கிற மாதிரி கருவாடு காய போட்டுருக்காங்க சூப்பராக.
பக்கத்தில்
350 సార్. 400 కంపెనీ 350.
எந்தனா 3 ஆபையா
350 అంటున్నా వంజరం కేజీ.
తక్కువే తక్కువే,
வஞ்சிரமா? ம்
తక్కువగానే ఇస్తున్నాను.
ம் ఎన్ని కేజీ ఎంత ఇది?
కేజీ 350 ஒரு కేజీ.
కేజీ 350. 350 ரூபா ஒரு கேஜி. ஒரு கேஜி.
390 రూపా.
சாப்பிடுவோமா? இது நல்லா இருக்குமா? இது பாவம் தானே?
లేదన్నా.
சரி பார்ப்போம், டிசைட் பண்ணிட்டு பேசுவோம். மசாலா போட்டு ரெடி ஆயிடுச்சு. வறுக்க தான் செய்யணும்.
పేరేందమ్మా ఇది? దీని పేరు పేరు ఎర్ర జల్ల.
ఎర్రజల్ల.
இறைச்சலா மீன் நம்ம வறுத்து சாப்பிட்லாம்.
ఎర్ర జల్ల జల్ల.
ஓகேவா? ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆகிட்டு இருக்கு நம்ம மீன் ஃப்ரெஷ் ஆகிட்டு இருக்கு.
పెట్టుకోవడం
பாருங்கள், இதுதான் சீராலா பீச்சு.
అటో ఇటో వెళ్ళి తీసుకోవడం.
சீராலா பீச்சில் மக்கள் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம குளித்தது வந்து சீராலா ராமபுரம் பீச்சு.
అది வந்து రామాపురం బీచ్, ఇది வந்து చీరాల బీచ్.
அது இது சீராலா பீச்சு. மீன்பிடி போட்டு நிறைய இருக்குது. காலையில் 6 மணிக்கு வந்தால் மீன் ஏலம் போட்டு விடுவாங்க. நம்ம எடுத்து ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்லாம். இது மத்தியானம் மணி ஒரு மணி ஆச்சு. இருக்கிறத வாங்கி ஃப்ரை பண்ணிகிட்ருக்கோம். நம்ம செலக்ட் பண்ணோம் ஒரு மீனை, ரெடி ஆகிட்டு இருக்கு.
ఇది ఎర్రజల్ల, ఇది వచ్చేటప్పుడు
90 ரூபான்னு பேசி முடிச்சிருக்கு ஒரு மீன். 2 மீன் 180 ரூபா வாங்கியாச்சு. ஒரு பிளேட்டு 150 ரூபா வாங்கி ஃப்ரை ஆகிட்டு இருக்கு. 350 ரூபா சொன்னாங்க ஃபஸ்ட்டு, இப்போ 180 ரூபாய்க்கு முடிச்சிருக்கு. நம்ம பேரம் பேசினா குறைச்சி கிடைக்கும். சாப்பிட்லாம். ரெடி ஆயிடுச்சு நம்ம மீன். அப்படியே ஒரு பேப்பரில் போட்டு
ఇది வந்து அவர் ఫిష్.
சூப்பர். பெட்டம்மா பெட்டு பெட்டு
అయిపోయిందా?
పెట్టమ్మా, నీ పని చేసుకో.
அப்படியே மிளகாத்தூள் பொடி காரப்பொடி தூவி அப்படியே லைட்டாக தூவி
మా కొంచెమే అమ్మా, కారం ఏందో మాకు తెలుసులే కానీ.
கொஞ்சம் லெமன் சொல்லி சாப்பிட்றோம். சார் என்னண்ணா டேஸ்ட் போட்டுக்கோ.
అప్పుడే నా కాలేజ్ అన్న మామూలు కాదన్న అది.
ఇక్కడ பீச் తెలుసా? చీరాల బీచ్ பக்கத்தில் செம்மையாக மீன் பொரிச்சு
వెళ్ళిపోయింది చూడు. రా లైట్ తగ్గింది, లైటింగ్.
పర్లేదు. నేర చూడు இப்படி పెట్టి
ఓకే అన్న,
சிஎஸ்
நல்லா இருக்கே.
சூப்பர். பாருங்க, நல்லா சூப்பராக வந்திருக்கு. காரப்பொடி நல்லா வத்தல் பொடி போட்டு மிளகா பொடி போட்டு கை வைக்க முடியல, நல்லா நேர பொடிண்ணா
అమ్మ శుభ్రంగా నేను కూడా అదే అడిగే ఉన్నా. నాకు అది ఉండేసరికి ఇప్పుడు తినడానికి కూడా మనసొప్పట్లేదు.
சூப்பர். லெமன் புழிஞ்சு விட்டுக்கிட்டோமா?
అదే పైన అది ఉండేసరికి
ఇది మసాలా అండి అది.
అది కాదు, నేను అనేది పైన పులుసు కదా.
దీనికి తెస్తాము.
லெமன் புழிஞ்சு తెలుసానా டேஸ்ட் விடணும்.
తినండి తినండి.
சரி చూடண்ணா,
తిను తినన్నా, నేను చాలా తక్కువ అన్న తినేది ఫిష్.
பொறுமையாக சாப்பிடுவோம். உட்காந்து பொறுமையாக சாப்பிடலாம், சரியா? ம் கடிச்சு நான் டேஸ்ட் பார்த்தேன், கிருஷ்ணாவும் வெங்கட்ராவும் டேஸ்ட் பார்க்க. எப்படி இருக்குண்ணா சாப்பிட்டு பார்த்தீங்களா?
బాగుంది,
நல்லா இருக்கே,
என்ன நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
தெலுங்குல చెప్పண்ணா.
బాగుంది.
సూపర్ ఉంది.
ம், சூப்பர் இருக்கு. ம்,
తెలుగు
తెలుగులో చెప్పాలా?
சாப்பிடுவோம், பொறுமையாக சாப்பிடுவோம். மொறு மொறுன்னு இருக்குது, முறுக்கு மாதிரி முள். பீச் பக்கத்தில் லைவாக சாப்பிடுறது ஒரு தனி சுகம்தான். சாப்பிடலாம். சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. மண்டை மட்டும்தான் இருக்குது, எலும்பெல்லாம் தின்னு முடிச்சாச்சு. சரி, கை கழுவலாம். ம், சரி, சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. இந்த அம்மாவுக்கு ஒரு நன்றி சொல்லுவோம், thanks. சூப்பராக இருந்துச்சு மீன். சாப்பிட்டு முடிச்சிட்டோம். போகலாமா? அடுத்து எங்கே போகலாம்? நல்ல ஹோட்டலில் பார்த்து சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு போகலாம். இதே வயிறு ஃபுல்லாகிடுச்சு. ஒரு மீன் ஃபுல்லாக நான் தான் சாப்பிட்ருக்கேன். அவங்க ரெண்டு பேரும் தொடவே மாட்டேன்ட்டாங்க. குறைய குறை டேஸ்ட் மட்டும் தான் பார்த்தாங்க. என்னென்னு தெரியல. ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிட்டோம். நம்ம செல்லக்குட்டி i20 அங்கே நிற்கி கிளம்பலாம். அடுத்த இடத்துக்கு போகலாமா? ம், చీరాల బీచ్ பீச்சுக்கு ஒரு நன்றி, பாய். பாய். மீண்டும் வருவார். செகண்ட் டைம் வந்திருக்கேன் இந்த சீராலா பீச்சுக்கு. வருவோம் மீண்டும். காலையில் 6 மணிக்கு வந்தால் சூப்பராக மீன் ஏலம் போடுவாங்க. ஏலத்தில் வாங்கி அப்படியே பொரித்து சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ரேட்டு கம்மி. இப்போ சாயந்தரம், மத்தியானம் சாயந்தரம்னா எல்லாம் காலியாக இருக்கும். வருவோம், டைம் கிடச்சா இன்னொரு வாட்டி வரலாம். போகலாம்.
Bye bye Chirala, bye bye Chirala.
Bye bye Chirala. ம், போகலாம். ஒரு வழியாக நல்ல ஹோட்டல் கண்டுபிடிச்சி வந்தாச்சு, சாப்பிட்லாம். இதாங்க ஆந்திரா சாப்பாடு. ரைஸு, பருப்பு, கொஞ்சம் பிரியாணி சோறு, ஒரு உருளைக்கிழங்கு கிழங்கு, சேனக்கிழங்கு, ஏதோ ஒரு பொரியல், நெய், இது கொஞ்சம் நெய், சூப்பர். அப்படியே பருப்பு போட்டு சாலு சார் சாப்பிடலாமா? பக்கா. வடிவு என்னாச்சு? சீஸ் బాగుందన్నా? బాగుందా? బాగుందా?
బాగుంది,
చెప్పనా?
బాగుంది, చాలా బాగుంది.
சரி, சாப்பிடலாம். இருக்கிற சாப்பிடலாம். அடுத்து என்ன? மோர் குழம்பு. மோர் குழம்பு இருக்குது, தயிர் இருக்குது, சாம்பார், ரசம் இருக்குது. அப்புறம் ஒன்றா சாப்பிடலாம். ஓகே.
மோர் குழம்புங்க. மோர் போட்டு தயிர் போட்டு குழம்பு வச்சுருக்காங்க. மோர் குழம்பு தயிர் ஒரு கப்பு வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்கும் இந்த மோர் குழம்பு கூட. அருமை. 100 ரூபா தான் சாப்பாடு, வெறும் 100 ரூபா. பரவாயில்ல, சாப்பிடலாம் பொறுமையாக. ஆந்திரா தயிர் பாருங்கள் எவ்வளோ கட்டியாக இருக்குது. எருமை மாட்டு தயிர் அவ்வளோ கட்டியாக இருக்குது. தெரியுதா உங்களுக்கு? இந்த தயிர் எவ்வளோ கட்டாலும் தருவாங்க எல்லா ஹோட்டல்லையும். இதை மாதிரி நம்ம ஊரில் ஒரு கடையில் கிடைக்குமா? கிடைக்காது. சூப்பர், சாப்பிடுவோம். சூப்பரான சாப்பாடு தந்த அந்த ஹோட்டலுக்கு ஒரு நன்றி. செம்மையாக இருந்துச்சு.
Samba Shiva mess,
hotel பேர் என்னன்னா சாம்ப சிவா மெஸ்.
Samba Shiva mess
சூப்பராக இருந்துச்சு, சாப்பிட்டோம் சீராளால்.
uncle, అదే రాంబాబు మెస్ అన్న
இன்னும் வேறு ஒன்றும் இல்லை சொல்கிறதுக்கு, கிளம்ப வேண்டியதான்.
ప్రాపరేట్.
வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்சு இந்த பீச்சு டூரு சூப்பராக போய் பீச் என்ஜாய் பண்ணி மீன் பிடிச்சி இதோடு என் பண்ணிக்கலாம். வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய். மீண்டும் அடுத்த ஒரு ட்ரிப்பில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது.